இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதமோட அப்பா யார் அப்படின்ற உண்மை நம்ம இலக்கியா சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எஸ்எஸ்கே வந்துட்டு அந்த ஒரு பார்ட்டியில் உனக்கு அப்பன் பேர் தெரியாத ஒரு அனாதனி உனக்கே வந்துட்டு இவ்வளோ கொழுப்பு இருக்கா அப்படின்னு நம்ம கௌதமை ரொம்பவே இன்சல்ட் பண்ணிட்டாங்க. நம்ம கௌதமுக்கு வந்துட்டு இப்போ அவங்களுடைய அப்பா பேர் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப வந்துட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை வந்துட்டு நம்ம இலக்கியா சொல்ல அந்த தருணத்தில் நம்ம ரேவதி அம்மாவும் இலக்கியா சொல்லிட்டு அதை அவசரப்பட்டு கௌதம் இருக்கிற கோவத்தில் இந்த எஸ்எஸ்கே உண்டலன்னு ஆக்கிடுவான் அப்படின்னு நம்ம ரேவதியோட மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் ஏற்பட்டுட்டு இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்களான்னா வரப்போகிற எபிசோடில் நாம் எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமும் நடக்க போகுது. ஏன்னா ஒரு கட்டத்தில் இந்த ஜானகி அம்மா இருந்துக்கிட்டு ரேவதி தான் வந்துட்டு கௌதமுடைய அம்மா அப்படின்ற உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் நம்ம எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு நம்ம கௌதம பார்ட்டியில் இப்படி அவமானப்படுத்திட்டாங்க. ஆனால் நம்ம எஸ்எஸ்கே தான் கௌதமுடைய அப்பா அப்படின்ற உண்மை நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு உண்டு இல்லை அப்படின்னு ஆக்க போகிறாங்க. அதே சமயம் பார்த்தீங்களான்னா நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு இப்போ இந்த கார்த்திக்கு நம்ம அஞ்சலி வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிற சதி திட்டத்தை எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கௌதமுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு இப்போ வரைக்கும் நினச்சி பார்க்கல கார்த்திக் வந்துட்டு வெளிப்படையாக இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான். ஏன்னா அவங்களுடைய அப்பா கிட்ட மொத்த சொத்து பற்றி நான் ஏமாற்றி தான் கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்டேன்னு இந்த கார்த்திக் வந்துட்டு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அது உண்மை கிடையாது. கார்த்திக் வந்துட்டு அவங்களுடைய அப்பா ரொம்பவே நம்ம கௌதம் சாரை நம்பிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் மொத்த சொத்து பத்துலையும் நம்ம கௌதம் சாரை உரிமை கொண்டாட வச்சாங்க. ஆனால் இப்போ நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேவோட பேச்சை கேட்டு தக்ஷாசினியோட பேச்சை கேட்டு எனக்கும் இந்த கௌதம் அண்ணனுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை, நான் வந்துட்டு கேஸ் கொடுக்க போகிறேன், என்னுடைய மொத்த சொத்து பத்தும் எனக்கு வேணும், கௌதமும் இலக்கியாவும் அதை வந்துட்டு உரிமை கொண்டாடக்கூடாது அப்படின்னு இப்போ வரப்போகிற எபிசோடில் கேஸ் கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி இப்போ தான் நம்ம கௌதம் சார் வந்துட்டு ஜெயிலேருந்தே வந்தாங்க. திரும்ப ஜெயிலுக்கு போக போகிறாங்கன்னு நினச்சாலே ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாக இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.